Bawaria கொள்ளையர்கள் என்ற உடனேயே நம் நினைவுக்கு வருவது தீரன் அதிகாரம் 1 படம்தான். பவாரியா கொள்ளை கும்பலின் கொடூர முகத்தையும் அட்டகாசத்தையும் அவர்களை பிடிக்க தமிழ்நாடு காவல்துறை மேற்கொண்ட கடும் முயற்சிகளையும் இந்த திரைப்படம் எடுத்து காட்டியது. இந்த படம் உருவாக காரணம் கும்மிடிப்பூண்டி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுதர்சனம் கொலை. இந்த கொலை நடந்து 20 ஆண்டுகளை கடந்துள்ள நிலையில் இந்த வழக்கின் பின்னணி என்ன? திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி அதிமுக எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் பெரியபாளையம் அருகே உள்ள தானா குளத்தில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்தார். கடந்த 2001 2006 காலகட்டத்தில் ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் சுதர்சனம் சிறிது காலம் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்தார். இந்நிலையில் கடந்த 2005ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதியன்று சுதர்சனம் தனது குடும்பத்தினருடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது வட மாநிலத்தைச் சேர்ந்த 6 பேர் கொண்ட கும்பல் அவரது வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்தது. சுதர்சனத்தின் மகனை கட்டையால் தாக்கி அவரை ஒரு தனி அறையில் பூட்டி வைத்தனர். அப்போது மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த சுதர்சனம் சத்தம் கேட்டு கீழே வந்தபோது அந்த கும்பல் அவரை துப்பாக்கியால் சுட்டதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதன் பின்னர் சுதர்சனத்தின் வீட்டில் இருந்த நகை பணத்தை கொள்ளையடித்துவிட்டு அந்த கும்பல் தப்பிச் சென்றது. ஆளுங்கட்சி எம்எல்ஏ மற்றும் சில காலம் அமைச்சராக இருந்தவரை கொலை செய்து அவரது வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு மட்டும் இன்றி நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா ஜாங்கிட் தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை நியமித்தார். இந்த விசாரணை குழுவில் 4 டிஎஸ்பி, 10 ஆய்வாளர்கள், 10 துணை ஆய்வாளர்கள், 3 விரல் ரேகை நிபுணர்கள், 30 போலீஸ்காரர்கள் இடம்பெற்றனர். பல்வேறு குழுக்களாக பிரிந்து பவாரியா கொள்ளை கும்பலை தேடி ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு போலீசார் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த வழக்கில் தனிப்படை போலீசார் 32 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். 2 பேர் என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த பவாரியா கொள்ளை கும்பலைச் சேர்ந்த ஓம் பிரகாஷ் என்ற ஓமா, அவரது சகோதரர் ஜெகதீஷ் உள்ளிட்ட 9 பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் ஜாமீன் பெற்ற 3 பெண்கள் தலைமறைவாகிவிட்டனர். அதில் ஓம் பிரகாஷ், பவாரியா ஆகியோர் சிறைச்சாலையிலேயே இறந்துவிட்டனர். மீதமுள்ள ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் மற்றும் ஜெயில்தார் சிங் ஆகிய 4 பேருக்கு எதிரான வழக்கை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆபிரகாம் லிங்கன் விசாரித்து வந்தார். வழக்கில் 86 பேர் காவல்துறை சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டனர். அனைத்து தரப்பு விசாரணையும் முடிந்த நிலையில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய மூவரும் குற்றவாளிகள் என அறிவித்தார் நீதிபதி.
Jagadish, Rakesh Guddu and then Ashok Lakshman, இந்த 3 பேரும் வந்து குற்றவாளிகள்னு முடிவு பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு. தண்டனையை பற்றி திங்கட்கிழமை 24ஆம் தேதி நான் தண்டனையை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இன்னொருத்தர் வந்து இதில் ஜெயில்தார் சிங் இருக்கார், அவரை பற்றி நீதிபதி ஒன்றும் சொல்லலை, 24ஆம் தேதி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதோடைய நிலைமை. அதாவது வந்து என்னாச்சுன்னா, இவங்க மேலே வந்து 396, 397, உடனிருந்து 109 இந்த 3 செக்ஷன்களை குற்றவாளிகள்னு தீர்மானம் பண்ணியிருக்கிறேன், தண்டனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தண்டனை பற்றி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து 20 வருஷமாக இருக்கிறோம், நாங்கள் இந்த நிரபராதி, இந்த வழக்குக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் இருந்தாலும் போலீஸார் எங்கள் மேலே குற்றம் சாட்டியிருக்காங்க, அதனால் எங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை வாங்கணும் கேட்டிருக்காங்க. தண்டனை பற்றி வந்து என்ன சொன்னால் திங்கட்கிழமை 24ஆம் தேதி சொல்கிறேன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு.
ஜனவரி 2005 20 வருஷம் முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும்போது, எம்எல்ஏ மர்டர் நடக்கும்போது தான் ஒரு ஸ்பெஷல் டீம், என் தலைமையில் ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணாங்க. அந்த நாங்கள் டீமை வச்சுட்டு நாங்கள் போயிட்டு நார்த் இந்தியாவில் போயிட்டு கேஸ் கண்டுபிடிச்சிட்டு அந்த குற்றவாளிகள் நம்ம செக்யூர் பண்ணிட்டு வந்தோம். மொத்தம் நாங்கள் 15 குற்றவாளிகள் செக்யூர் பண்ணோம். 13 அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். 2 பேருக்கு என்கவுண்டர் பண்ணோம். மேரட்டு பக்கத்தில், உத்தரப்பிரதேசில் மேரட்டில் 2 பேருக்கு என்கவுண்டர். சீனில் இருக்கும்போது சில பொருள் கிடைச்சது. அந்த பொருள் பார்த்தா அதெல்லாம் இங்கே தமிழ்நாடோட கிரிமினல்ஸ் கிடையாது, நார்த் இந்தியன் கிரிமினல். அதை வச்சுட்டு தான் நான் சொன்னேன், அதுக்கு யாரும் நார்த் இந்தியன் கிரிமினல்ஸ் தான் இருக்கணும். அதில் அங்கேருந்து அப்படி நார்த் இந்தியா போகிறோம். நார்த் இந்தியா மீன்ஸ் அங்கே திருவள்ளூர்லேருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் நார்த் இந்தியா, பெரிய நார்த் இந்தியா. அது நார்த் இந்தியா தான் எந்த ஊர், எந்த கேங்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஸோ கஷ்டமான விஷயம். ஆந்திராவில் ட்ரை பண்ணோம், மகாராஷ்டிராவில் பண்ணோம், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச எல்லாரும் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த அங்கே க்ளூ கிடச்சது. ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆயிடுச்சு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகும்போது கன்ஃபார்ம் ஆயிரும். அது ஒரு கன்ஃபர்மேஷன். அதான் ஃபிங்கர் பிரிண்ட் போய் சொல்லாது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகி போச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் எங்களுக்கு. இப்போது அது ஒன் பை ஒன் நாங்கள் செக்யூர் பண்ணோம். அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அந்த time my salutes to all my police people.
95லேருந்து 2005 வரையும் நடந்த 24வது சம்பவம் நடந்திருக்கு மொத்தம். அதை வந்து நம்மளுடைய கேஸை தான் அந்த ஸ்பெஷல் டீம் போட்டு ஒரு பெரிய காவல்துறை குழுவை போட்டு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் போய் வடநாட்டை சேர்ந்த அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து சுமார் 3 முதல் 4 மாதத்துலேயே அந்த கொள்ளையர்கள் மொத்த பேரும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய டாஸ்க். அந்த டாஸ்க் வந்து நமக்கு எங்கடா நமக்கு தெரியுதுன்னும் போது இது ரியல் ஃபேக்டாக நடந்த அந்த தீரன் அதிகாரம்ன்ற படத்திலே நம்ம தெரிஞ்சிருக்கலாம் அவங்க எப்படியெல்லாம் நடக்கிறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம காவல்துறை எப்படியெல்லாம் போய் அந்த இடத்துல எவ்வளோ கடுமையான பனி, வெயில், பனிக்காலத்தில் வந்து 0- டிகிரியில் இருந்தாலும் அந்த இடத்துல போய் இருந்து அந்த கொள்ளையர்களுடைய துப்பு கிடைச்சோன்னா அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து அது ஒரு பெரிய டாஸ்க்கு. இந்த நேரத்தில் வந்து என்னுடைய சார்பில், என் குடும்பத்தின் சார்பில் காவல்துறைக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
குற்றவாளிகளின் தண்டனை விவரங்கள் வரும் 24ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் நீதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டையே உலுக்கிய அதிமுக முன்னாள் அமைச்சர் கும்மிடிப்பூண்டி சுதர்சனம் கொலை வழக்கில் வெளியாகியுள்ள தீர்ப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.